பேரன்பு கொண்ட கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நாம் கடந்த T20 போட்டி 2024 நாம் கணிச்சது மொத்தத்தில் 90% வெற்றி அடைந்திருந்தோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். 8 அணிகள் 32 மேட்சஸ் ஒரு வின்னரை தேர்ந்தெடுக்கக்கூடிய TNPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது. அது தொடர்பாக நாம் பார்ப்போம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி.
TNPLல 11வது போட்டி கோவைக்கும் நெல்லைக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டி ஒரு ஃபைனல் போட்டி மாதிரி இருக்கும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. டேபிள் டாப்பில் இருக்க 2 அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இது கருதப்படுகிறது. இந்த போட்டியில் இந்த யார் வெற்றி பெறுவாங்க, அதாவது கோவை வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கேள்வி வந்தது. கோவையுடைய உதயாதிபதி சேய் பார்த்தீங்கன்னா நெல்லை தலைமையில உட்கார்ந்துருக்கிறதுனால கோவை தன் ஆதிக்கத்தை நெல்லை மேலே காட்டுவாங்க. அதே சமயத்தில் நெல்லையுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா புகர் 8ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் அவங்களுக்கு சங்கடம் இருந்த போதிலும் அங்கே கவிப்பும் புகர்கிட்ட இருக்கிறதா, ஆனால் கவிப்பு புகரை தாண்டி விட்டது. ஸோ அதனால் முதல்ல நல்ல சேதாரத்தை கோவை அணி நெல்லை மேலே ஏற்படுத்துவாங்க. அதிலிருந்து சேய், அதாவது நெல்லை அணி மீண்டு வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டுன்னு சொல்லணும். கோவையுடைய லாபஸ்தானத்தில் மதி இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் வெற்றிக்கான பாதையை கொஞ்சம் தவற விடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நெல்லையுடைய லாபஸ்தானத்தில் பொன் ஆட்சி பலத்தில் இருப்பதும் ஆருடம் அங்கு இருப்பதும் நெல்லைக்கு கூடுதல் வெற்றி வாய்ப்பு. அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறதுனா, கோவை அணி வெற்றி பெறுவது போல் தோற்றம் இருந்த போதிலும் அந்த நெல்லை அணி ஆரம்பத்தில் கொஞ்சம் சறுக்கல் சந்தித்த போதிலும் கடைசி நேரத்தில் நெல்லை அணி தன்னுடைய தவறை திருத்தி கொண்டு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு சிறப்பாகவே ஜாமக்கொள்ள தென்படுகிறது. அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்போன் இறைவன் ஒருவனை என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்தா எதிரி போயிடணும் கதறி, அதறி பதறி ஓடிடணும் செதறி. நம்ம ஊரு நம்ம கெத்து, நம்ம ஊரு நம்ம கெத்து.